சிபிஎஸ்சி க்ளஸ்டர் பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற தேசிய அளவிலான கொக்கோ போட்டியில் சென்னையை சேர்ந்த பள்ளி முதலிடம் பிடித்தது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அருகே ரத்தினமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ கிரீஷ் இன்டர்நேஷனல் பள்ளியில் சிபிஎஸ்சி க்ளஸ்டர் பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய அளவில் கொக்கோ போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான், ஆந்திரா என பல்வேறு மாநிலங்களிலிருந்து 800 பள்ளிகளை சார்ந்த 10,000 மாணவ, மாணவியர் கலந்து கொண்டனர். 14, 17, 19 வயது என மூன்று பிரிவின் கீழ் 4 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் 19வது வயது பிரிவில் சென்னையில் உள்ள என்.கே.வி. வித்யாலயா பள்ளியும், 17 வயது பிரிவில் ஸ்ரீகிரீஷ் இன்டர்நேஷனல் பள்ளியும், 14 வயது பிரிவில் வேலம்மாள் வித்யாலயாவும் முதலிடம் பிடித்தது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சுந்தர் மற்றும் பள்ளி தலைவர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் பரிசு கோப்பையை வழங்கினார்.
க்ளோஸ் கொடுக்காத, க்ளோஸ் கொடுக்காதடா.